அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், பத்து பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லாவே மேஷ் பண்ணிக்கோங்க. கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து அது கூட நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அது பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அது பாதி மட்டும்தான் சேர்க்கணும். பாதி சேர்த்துட்டு பாதி வச்சுக்கோங்க, தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் பிசைஞ்சதுக்கப்புறம் அரிசி கழுவின தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ நான் அதுதான் யூஸ் பண்ணுவேன். அதை கொஞ்சம் ஊற்றி நல்லாவே கரெக்ட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் புளியும் கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கரைச்சி ஊற்றினோன்னே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் உப்பு எல்லாம் பார்த்துட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஒரு ஓரமாக. ஒரு கடாயில் கடாயை வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூட கடுகு, வெந்தயம், வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். பெருங்காயம் கண்டிப்பாக சேருங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவையும் அது கூட சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண ரசத்தை அதை கூட ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கொதி, அதாவது இந்த நுர வர ஸ்டேஜில் இறக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான ரசம் ரெடி. ஸோ நான் எப்போவும் இப்படி தான் பண்ணுவேன். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் friends, thank you, thanks for வாட்சிங்.